வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்றீங்களா? சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. அப்படி சரியான நேரத்துக்கு சாப்பிடலைன்னா உடம்புல தேவையில்லாத வியாதிகள்லாம் வரும். மருத்துவமனைக்கு போகணும், மருந்து மாத்திரை டெஸ்ட் அப்படின்னு சொல்லி பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் இழக்க வேண்டி வரும். திரும்ப உணவு பற்றாக்குறையில, ஊட்டச்சத்து பற்றாக்குறையால வேற ஏதாவது நோய்கள் வந்துருச்சுன்னா ஆப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போகும்போது பல லட்சங்களை இழக்க வேண்டி வரும். சம்பாதிச்சது பூரா நம்ம மருத்துவமனைக்கு கொடுக்குற மாதிரி வரும். அதனால ஆரோக்கியமான உணவு ரொம்ப அவசியம். அதே மாதிரி சரியான நேரத்தில் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப அவசியம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஒரு பழமொழி உண்டு, வைத்தியனுக்கு கொடுக்கறதுக்கு வணிகனுக்கு கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. நோய் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை, பழங்களை, காய்கறிகளை நாம் வணிகம் செய்து சாப்பிட்றது மூலமாக நோய் இல்லாமல் வாழலாம் அப்படிங்கிறதுக்காக சொன்னது தான் அது. அதை நம்ம எல்லாருமே கடைப்பிடிக்கணும். அப்போ தான் நோய் இல்லாத வாழ்க்கை நம்ம வாழ முடியும். கடையில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நான் இன்னைக்கு. பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபீட் பண்ணுற குட்டி இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு குட்டிகள்லாம் வந்து அந்த எதிரில் ஹிந்திக்காரண்ணா கடையில் டப்பாக்களை உருட்டிட்டு இருந்துச்சு, குப்பை தொட்டிகளை. நான் எதார்த்தமாக வெளியே போகும்போது பார்த்தேன், எட்டி பார்க்கும்போது தெரிஞ்சுது. ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. அம்மா இங்கே தான்மா இருக்கேன், என்னை வந்து கேட்கலாமல்ல அப்படின்னு டக்குனு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் பிஸ்கெட் பண்டலே வாங்கி அந்த பிள்ளைகளுக்கு போட்டு அதோட வயிற்று பசி எப்பவுமே நம்ம ஈவினிங் டைமில் தான் கொடுப்போம். சில நேரங்களில் இந்த மாதிரி நேரத்தில் கூட அந்த பிள்ளைகளுக்கு பசி வந்து எதையோ ஒன்று தேடிக்கிட்டு வருதுங்க, அது தவிர்க்க முடியாதது. ஆரம்பத்தில் ஏன் நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு நான் கேட்டேன்னா, உணவுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், tea, coffee, juice, extra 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 அதெல்லாமே வந்து என்னன்னா உணவில்லாத பண்டங்கள்னு சொல்லி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எது எப்படியோ வயிறு துவண்டு போகாமல் பசி இல்லாமல் நம்ம நாமே பார்த்துக்கிறோம். ஏன்னா நமக்கு தெரியுது பசி உணர்வு வருது, கடவுள் நம்ம கை கால் சுகத்தை கொடுத்துருக்கான், அதனால நம்ம உடனே அதை சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்ச பணத்தை வச்சுக்கிட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் இறைவன் இந்த வாயில்லாத ஜீவன்களை படைச்சிருக்கான் பார்த்தீங்களா? மனிதனை மட்டுமே எதிர்பார்த்திருக்கிற மாதிரி இந்த ஜீவனை படைச்சிட்டான். அதுகளுக்கு பாவம் வாய் பேசுறதும் இல்லை, பசிக்குதுன்னு சொல்லவும் தெரியாது, உழைச்சு சாப்பிடவும் தெரியாது, திருடி திங்கவும் தெரியாது. எங்கே விடுறோம்? சாப்பிட்டதை பூரா மறைச்சு வச்சுக்கிறோம், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறோம். வீணா போனதை குப்பையில கூட இப்போ நம்ம கொட்டுறது கிடையாது. ரொம்ப தெளிவாயிட்டோம். சாக்கடையில கூட கொட்டுறது இல்லை. இப்போ குப்பைகள் க்ளீன் பண்றவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, குப்பைகள் எல்லாமே சுகாதார முறையில் எடுத்துட்டு போயிடுறாங்க. தொட்டிகள் இல்லை. குப்பை தொட்டிலையாவது உணவுகளை தேடி இந்த ஜீவன்கள் சாப்பிட்டுக்கும். நமக்கு அதுக்கு கூட நம்ம அந்த வாய்ப்பை கொடுக்கல. மனிதனாகப்பட்ட நாம் உழைத்து சம்பாதிக்கிறோம், வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கிறோம், பசிங்கிற உணர்வு இருக்கு, வாயை திறந்து கேட்டு கூட சாப்பிட்டுக்கிறோம். ஆனால் இந்த ஜீவன்கள் என்ன பண்ணும்? மனசு ரொம்ப பாதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். மனசு ரொம்ப பாதிச்சதுனால தான் நான் இந்த வீடியோவே பதிவிடுறேன்.
டக்குன்னு ஓடி போய் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கறதில்ல. நாம என்கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பார்க்கல. டக்குன்னு ஸ்கேன் பண்ண இருந்துச்சு, ஓகே ஓகே ஆயிடுச்சு, நான் வாங்கிட்டு வந்து போட்டுட்டேன். வந்து கடையை தேடி வந்து கேட்குற பிள்ளைகளுக்கு நான் போடுறேன், வாயில்லாத நாய் ஜீவன்களுக்கு தவிர நான் போகிற வழியில் இருக்கிற எல்லா ஜீவன்களுக்கும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். கம்பெனி பக்கம், கடை பக்கம், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜீவன்களுக்கு ரெகுலராகவே உணவளிச்சிட்டு இருக்கேன். அப்போ நாளுக்கு நாள் நாய் பிள்ளைகளோட எண்ணிக்கை தான் அதிகமாகுதே ஒழிய குறையல. அவர்களுக்கு உணவு, பெடிகிரி, பிஸ்கெட் இந்த மாதிரி பலதரப்பட்ட மாறி மாறி அதுகளுக்கு ஃபுட்டு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அன்னதானத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் நம்மளுடைய தலைமுறையை தாக்காம நாமளும் தப்பிச்சுக்கணும், நாமளும் மீண்டு வரணும்னா இந்த அன்னதானத்தை சிறப்பாக சொல்லுவாங்க. உணவிடுறது மட்டும் அன்னதானம் இல்லை. ஒருவேளை அந்த ஒரு உயிர் துடிக்கும் போது, உணவுக்காக துடிக்கும் போது ஒரு நீர் கொடுத்தா கூட அந்த நேரத்தில் அது அன்னதானம் தான். அதை நம்ம கடைப்பிடிக்கிறது நமக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய தலைமுறைக்கு நல்லதுதான். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வாயில்லாத ஜீவன்களை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா தயவு செய்து உணவு கொடுங்க, நீர் கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. மனித உயிர்களும் முக்கியம்தான், ஆனால் அது கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கும். வாயில்லாத ஜீவன்களுக்கு அப்படி இல்லை. அப்படிங்கிறனால உங்கள் கண் பார்வையில் தெரியிற விலங்குகளுக்கு உணவு கொடுங்க. அப்படி எங்களால் போக முடியாது, ஆனால் பண்ணுறவங்களுக்கு உதவி செய்யணும்னா எங்களை மாதிரி தன்னார்வலர்கள் இந்த மாதிரி ஜீவன்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் உழைப்பு இருந்ததை எடுத்து போட்டுட்டு இருக்கோம். சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட வரும். ஆனால் கடவுள் அந்த அளவுக்கு இன்னும் வைக்கல. அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை மாதிரி தன்னார்வலர்கள் நிறைய பேர் உருவாக்கி வச்சு அப்பப்போ பெடிகிரி, பிஸ்கெட் அப்படின்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். உங்களால் முடிஞ்சா என்னுடைய கடை முகவரி தரேன். உதவி செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய கடை முகவரி தரேன். உங்களால் முடிஞ்ச இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவுகளை வாங்கி கொடுங்க. அட்ரஸுக்கு அனுப்பி வைங்க. பிஸ்கட் பண்டலாவோ ரஸ்காவோ ஏதாவது ஒன்று, பெடிகிரி இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பேரை சொல்லி இந்த ஜீவன்களுக்கு நாங்கள் போடுவோம். கண்டிப்பாக அந்த புண்ணியம் நேரடியாக உங்களுக்கே வந்து சேரும். நிறைய தன்னார்வலருக்கு வாங்கி கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பிஸ்கெட் பண்டல் அப்படியே போய் நம்ம நிறைய பேர் உருவாக்கியிருக்கோம். கொடுப்பாங்க, ஆனால் அவங்க கையிலிருந்து முதலீடு போட்டு கொடுப்பாங்களான்றது தெரியாது. நம்ம அப்பப்போ வாங்கி கொடுத்துட்டு வரது மூலமாக அவங்க தொடர்ந்து அதே சேவையை செய்வாங்க. அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லா இடத்துக்கும் நம்மளால போக முடியலனாலும் அந்தந்த இடத்துல இருக்க தன்னார்வலர்கிட்ட அந்த உணவுப் பொருட்களை கொடுத்து நம்ம பரிமாற சொல்ல முடியும். தயவுசெய்து எங்களுடைய சேவையில் நீங்களும் பங்கேற்றுக்கணும்னு நினைச்சிங்களா, இந்த வாயில்லாத ஜீவன்கள் கொடுக்குற அன்னதானத்தில் உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருள் உதவிகளை செய்யுங்க. அது முடியாதவங்க சின்ன சின்ன வாங்கி அனுப்ப முடியாதுன்னு சொல்றவங்க சின்ன சின்ன பண உதவிகள் கூட செய்யலாம். அப்படி செய்யறது மூலமா இந்த ஜீவன்களுக்கு கண்டிப்பாக எங்களால் வாங்கி உணவுப் பொருட்களை கொடுக்க முடியும். எங்களோட சேவையில நீங்களும் பங்கேற்றுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உதவிடுவோம் உயிருள்ளவரை. நன்றி.